இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு ஒரு குருமடம். நிறைய சிஷ்யர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த குருகுலத்தில் குருக்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க. அதில் ஒரு நபர் முழுமையாக அந்த குருகுலத்தில் இருந்து பயிற்சி பெற ஒரு மனசு வந்து அலமோதுது. பாவ வாழ்க்கைக்கு அவருடைய மனசு பிடிச்சி இழுக்குது. ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்குறாரு, இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் பாவ சிந்தனைக்கே போகுது. அடுத்தவங்களை பற்றி போய் சொல்கிறது, புறம் கூறுறது இல்லையா, களவு வேட்டில் ஈடுபடுகின்ற மனசு இழுக்குது, பிறர்கிட்ட சண்டை பிடிக்கணும், இப்படியே இழுக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கே மனசு அலை அலை மோதுதே ஒழிய நல்ல காரியங்களுக்கு அவரது மனசு வந்து போக மாட்டேங்குது. மனசு அந்த மாதிரி அலை பாய்ச்சிட்டு கிடக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய குருக்கிட்ட போறாரு. குருவே, எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் ஒரு செய்கிறதுக்கு. என்னப்பா, என் மனசு என்ன பாவத்திலேயே இழுக்குது. நல்லது சொல்கிறீங்க, நல்ல விஷயங்கள் கத்துறீங்க, நியாயம்தான், அது தப்பு இல்லை. ஆனால் என் மனசு பாவத்துக்கே என்னை இழுக்குது குருவே. அதனால் ஒரு வேண்டுகோள், நான் பாவம் செய்யறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். குரு பார்க்குறாரு, என்ன இந்த பிள்ளை இந்த விஷயம் இந்த மாதிரி வித்தியாசமா, தப்பாக நினைக்காதங்க குருவே, நான் என் மனசு அந்த அந்த மாதிரி இருக்குது, நான் பாவம் செய்யறதுக்கு நீங்கள் தயவுசெய்து எனக்கு அனுமதி கொடுங்க கேட்குறான். உடனே குரு என்ன பண்ணுறாரு, சரி நீ என்னுடைய மாணவன், நீ வந்துட்டு என்கிட்ட கேட்குற பாவம் செய்ய போறேன்னு செய், ஆனால் ஒரு நிபந்தனை, நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் நீ பாவம் செய்கிற அந்த இடத்துல கடவுள் இருக்கக்கூடாது. கடவுள் இல்லாத இடத்துல போய் என்ன பண்ண, நீ போய் பாவம் செய் என்று அவன் அனுப்பிச்சு வைக்கிறார். இவன் என்ன பண்றான், போயிட்டு எங்கே பார்த்தாலும் சுற்றுறான். காடு மலை அது இது ஊரு நகரு போகிற எல்லாத்தையும் சுற்றுறான். கொஞ்ச நாள் கழிச்சு நேராக திரும்ப அந்த குருகுலத்துக்கு வரான். என்னப்பா பாவம் செஞ்சியா என்று குரு கேட்கிறார். இல்லை குருவே. ஏன், நான் தான் உனக்கு அனுமதி கொடுத்தனே, ஏன் பாவம் செய்யல?
எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காரு குருவே. என்ன சொன்னீங்க நீங்க? கடவுள் இல்லாத இடத்துக்கு போயிட்டு பாவம் செய்யுன்னு சொன்னீங்கல்ல. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காரு குருவே, நான் என்ன பண்றேன், என்ன பாவம் செய்யறது என்று அந்த சிஷ்யன் சொன்னான். நான் சகோதரர்களே, ஒரு கற்பனை நிகழ்வாக இருந்தாலும் கூட இது அமைந்துள்ள இதில் மறைந்துள்ள பொருளை அர்த்தத்தை நம்ம கவனமாக உன்னிப்பாக நம்ம கவனிச்சுக்கிறோம். நாம் புண்ணியம் செய்வதற்கு, நன்மை செய்வதற்கு, இல்லையா, நீதியின் பாதை நடப்பதற்கு அனைத்திற்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு. ஐயோ கடவுள் கடவுள் இருக்காரு, நமக்கு நல்ல கூலி கொடுப்பாரு என்ற அந்த நம்ம நல்ல பாதையில் நடக்கிறோம். ஒன்று. இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் யோசிக்கணும், நாம் தவறு செய்யாமைக்கும் அந்த நம்பிக்கை தான் காரணம். நன்மை செய்வதற்கும் தீமை செய்யாமைக்கும் இந்த நம்பிக்கை தான் அடிப்படை. உண்மைதான், யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீ நல்லது செய்றியா, நம்பிக்கை தான் காரணம். தீமை செய்யாம இருக்கிற பாரு, அதற்கு நம்பிக்கை தான் காரணம். ஆக நம்பிக்கை என்பது ஒரு மனுஷனுடைய அஸ்திவாரம்னு சொல்லலாம். நம்பிக்கை இல்லாமல் மனுஷ வாழ்க்கை கிடையாது, மனுஷ வாழ்க்கை கிடையாது. இன்றைய முதல் வாசகம் பாருங்க. மண்ணுலகை மண் உலகை ஆள்பவர்களே, மண் உலகில் வாழ்கிறவர்கள், அப்படி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் தப்பு இல்லை. நீதியின் மேல் அன்பு செலுத்துங்க, நீதி நேர்மையோட வாழுங்க, நெறிகெட்ட எண்ணத்தோட வாழாதீங்க, இல்லையா? என்ன பண்ணுங்க நீங்க? வஞ்சனை எண்ணம் கொண்டு வாழாதீங்க. வஞ்சனையோடு அறிவு அறிவு அற்ற எண்ணங்களை என்ன பண்ணுங்க, அநீதியான எண்ணங்களை என்ன பண்ணுங்க, நீங்க நீக்கிடுங்க. ஞானத்தோடு வாழுங்க. இப்படியெல்லாம் வாழ நம்பிக்கை அவசியம். தீமை செய்யாமல் வாழ்வதற்கு நம்பிக்கை அவசியம். நீ நெறிகட்ட ஒரு செயலை நீ வந்து போறேன்னா நீ யோசிக்கணும், ஐயோ நம்ம தப்பு செய்யறோம், ஆண்டவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, நீ நம்பின்னு வச்சு பாவம் செய்ய மாட்டேன். முதல் வாசகம் பாருங்க பாப்போம். ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி கடவுள் இங்கதான் வாசம் செய்கிறார், என் கூட கடவுள் நிற்கிறாரு. நான் செய்கின்ற ஒவ்வொரு வினாடியையும் ஒரு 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 மயிரிழை நேரத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு. நீ நம்பினா என் பாவம் செய்ய மாட்டோம். இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம், அற்புதமான திருப்பாடல்.
உம்மை விட்டு நான் எங்கே செல்ல முடியும்? வானத்துக்கு ஏறி போனாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, பாதாளத்துல படுத்துக்கிட்டாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து போனாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க. சகோதரர்களே, கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிற என்ற நம்பிக்கை இருந்தால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். நாம் பாவம் செய்ய மாட்டோம். நம்ம நற்செய்தி பாருங்களேன், இன்னைக்கு என்ன பண்ணுங்க, யாரையும் தீய வழிக்கு கைட் பண்ணாதீங்க, நடத்தி நடத்தி பார்க்காதீங்க. ஒருத்தன் பாவம் செய்ய நீங்க காரணம் இருக்காதீங்க, காரணமா இருக்காதீங்க. மற்றவங்களுக்கு புண்ணியத்தை கற்றுக் கொடுக்கணும் இல்லையோ, பாவ வழியை கற்றுக் கொடுக்காதீங்க. ஒருவனுக்கு இல்லையா பாவத்தில் விழ நான் காரணமாக இருந்தால் என் கழுத்துல கல்லை கட்டி கடல்ல தள்ளுமான்னு சொல்றத பாருங்க. அப்படி இப்படி யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் ஒரு ஒரு காரியத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. நான் அவனுக்கு தீமையை போதிக்கிறேன்னு நீ யோசிச்சினா அவனுக்கு தப்புன்னு சொல்லி கொடுப்பியா? அவனை பாவத்தை விழ வைப்பியா? பாருங்க, நம்ம நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்ம பாவ வாழ்க்கையிலிருந்து நம்ம தள்ளி வெளியே கூட்டுன்னு வருது பாருங்க. சகோதரர்களே, அப்படிப்பட்ட நம்பிக்கையைத்தான் சீடர்கள் இன்னைக்கு ஆண்டவர் கேட்குறாங்க பாருங்க. ஆண்டவரே, எங்க நம்பிக்கையை மிகுதியாக்குங்க. எங்க நம்பிக்கை குறைவா இருக்குது, நம்பிக்கை எங்களுக்கு குறைவா இருக்குது, போதிய விசுவாசம் இல்லை. நம்பிக்கையை மிகுதியாக்குங்க. நம்பிக்கை இன்னும் மிகுதியானால் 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 நாம் பாவ வாழ்க்கைக்கு உள்ள போக மாட்டோம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நாங்க என்ன பண்ணுங்க, பாவ வாழ்க்கையில விழாம இருக்க, நீதியின் பாதையில் நடந்து போக, நம்முடைய கரம் பற்றி நடந்து போக, தீய வழிகளை விட்டு தீய வழிகளை தூர புறம் தள்ள எங்களுக்கு நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்போம். கடவுள் நம்முடைய நம்பிக்கையை மிகுதியாக்கட்டும். நம்மை பாவ வழியிலிருந்து, பாவ நாட்டத்திலிருந்து நம்மை காத்து ஆண்டவர் தனக்கான பிள்ளைகளாக ஆட்கொள்ளட்டும். ஆண்டவரை ஜெபிப்போம். நல்வழி வாழ்வோம். நாளை சந்திப்போம்.